அனைவருக்கும் வணக்கம். ஒரு இலக்கியத்தை அணி செய்யக்கூடியது, அழகு செய்யக்கூடியது அணி அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். இப்போ இந்த அணிகள் அணிகளை வகைப்படுத்தும் பொழுது தண்டியார் சொல்லணி பொருளணி அப்படின்னு சொல்லி இரண்டாக வகுக்கிறார். அதாவது சொல்லால் அழகு செய்வது, பொருளால் அழ அழகு செய்வது. அதில் வரக்கூடிய பொருளணி பொருளணிகளை என்னென்ன அப்படின்னு சொல்லி பட்டியலிடுறாரு. அந்த பொருளணிகள்ல சிலவற்றை பற்றி நம்ம இங்க பார்க்க போறோம். இந்த பொருளணிகள்ல சிலவற்றை பற்றி மட்டும் இங்க நம்ம பார்க்க போறோம். அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் இந்த காணொலியில. முதல்ல வரக்கூடியது தன்மை அணி. தன்மை அணி அப்படின்றத இதை வந்து இயல்பு நவிற்சி அணி அப்படின்னு சொல்றாங்க, தன்மை நவிற்சி அணி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு விஷயம் இயல்பாய் எப்படி இருக்கு, அந்த இயல்பான விஷயத்தை அப்படியே சொல்வது, அதுதான் வந்து இயல்பு நவிற்சி அணி அல்லது தன்மை நவிற்சி அணி அல்லது தண்டியாரார் சொல்லக்கூடிய தன்மை அணி அப்படின்றத பார்க்கிறோம். எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்கும் சொல் முறை தொடுப்பது தன்மையாகும். எந்த வகை சொல்லும் எந்த வகையான விஷயமும் மெய் வகை விளக்கும். மெய் அப்படின்றது நமக்கு தெரியும், உண்மை. அந்த உண்மை தன்மையை விளக்கக்கூடிய சொற்களால் தொடுத்து உருவாக்குவது அதுதான் தன்மை அணி. இந்த தன்மை அணியானது பொருள் தன்மை அணி, குணம் தன்மை அணி, சாதித்தன்மை அணி, தொழில் தன்மை அணி என நான்காக வகைப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்றத பார்க்கிறோம். இப்போ சான்றா பார்க்கணும் அப்படின்னா, நீலமணி மிடற்றன் நீண்ட சடைமுடியன் நூலணிந்த மார்பன் நுதல் விழியன் தோல் உடையன் கைமான் மரியன் கனல் முழுவன் கச்ச கச்சாலை எம்மான் இமையோர்க்கு இறை அப்படின்னு சொல்லி சிவபெருமான குறிக்கக்கூடிய ஒரு பாடல். இந்த பாடல்ல சொல்லக்கூடியதை நம்ம பார்த்தோம்னா, இப்போ ஒரு சிவபெருமானுடைய தோற்றத்தை, சிவபெருமானுடைய ஒரு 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 படத்தையே நீங்க பார்க்குறீங்க அப்படின்னா, அது பார்த்தா எப்படி நமக்கு தோணும், அந்த அந்த ப அந்த படம் எப்படி இருக்கும் அல்லது சிவபெருமானுடைய தோற்றம் எப்படி இருக்கும், அதை அப்படியே விவரிக்கிற மாதிரி. நீலமணி மிடற்றன், நம்முடைய கழுத்து நீலமணி நிறத்தில் இருக்கும், நீலமணி போன்று இருக்கும், நீண்ட சடைகள் இருக்கும். அதே மாதிரி மார்பில் நூல் அணிந்திருப்பார், நுதல் விழியன், அந்த நெற்றியில் விழி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையில் மறி இருக்கும் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த தோற்றத்தை வர்ணிக்கிறது. இதுல எதுவுமே கூட குறை எதுவுமே சொல்லாமல் அப்படியே உள்ளதை உள்ளவாறு விளக்கக்கூடியது அதுதான் தன்மை அணி. ஏற்கனவே பார்த்த மாதிரி இது நான்கு வகைப்படும் அப்படின்றத பார்க்கிறோம். தன்மை அணிக்கு அடுத்து உவமை அணி, உருவக அணி வருது. அது விரிவாய் பார்ப்பதற்குரியது அப்படின்றதுனால அது தனி காணொலியிலேயே நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது தீவக அணி. தீவக அணி அப்படின்னு சொல்லும் பொழுது தீவகம் அப்படின்னா தீபம் அப்படின்னு தான் பொருள். தீவகம் என்பது தீபம் என்பதுடைய திரிபா தான் இருக்கு. தீவக அணி என்பது தீப அணி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த தீவக அணி எதை பத்தினது, எப் எப்படி அமையும் அப்படின்னு சொல்லும் பொழுது தீவக அணி என்பது குணம், தொழில், சாதி, பொருள் குறித்து ஒரு சொல் ஒருவையின் நின்றும் பலவையின் பொருள் தரின் தீவகம் செய்யுள் மூவிடத்து இயலும். இதுதான் வந்து தீவகணியை குறிக்கக்கூடிய நூற்பா. அதாவது தீவகணினா என்ன? ஒரு விளக்கு மாதிரி ஒரு சொல் இருக்கும். ஒரு செய்யுள்ள ஒரு விளக்கு மாதிரி ஒரு செய்யுள் இருக்கும். ஒரு விளக்கை வந்து நம்ம ஒரு இடத்துல ஏற்றி வைக்கிறோம். நம்ம ஒரு இடத்துல தான் அந்த விளக்கை ஏற்றி வைப்போம். ஆனா இப்போ ஒரு அறையில இருட்டு இருக்கு அப்படின்னா அந்த ஒரு விளக்கு அந்த அறையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலைக்கும் சென்று ஒளி தரும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு செய்யுள்ல இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை அது ஒவ்வொரு இடத்திலும் பொருந்தி பொருந்தி பொருள் தருவது, அதுதான் வந்து தீவக அணி, ஒளி அணி அப்படின்றத பார்க்கிறோம். இது எப்படி எதை குறித்தெல்லாம் வரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது குணம், தொழில், சாதி, பொருள். ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி தான் தன்மை அணி போலவே வந்து குணம், தொழில், சாதி, பொருள் குறித்து வரும். முத முதநிலை மூவிடத்து இயலும், அதாவது முதல் நிலை, இடைநிலை, கடைநிலை என மூவிடத்திலும் நிகழும். அதாவது இந்த விளக்காக அமையக்கூடிய ஒரு சொல் இருக்கு இல்லையா, ஒரு முழு செய்யுளுக்கும் ஒரு விளக்காக ஒவ்வொரு இடத்திலும் பொருந்தி பொருள் தரக்கூடிய ஒரு சொல் இருக்குல்ல, அது அந்த செய்யுளின் முதலில், இடையில், கடையில் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் இருக்கலாம். அங்கிருந்து முழுமைக்கும் பொருள் தரக்கூடியதாய் இருக்கும். அப்படி இது பனிரெண்டு வகைப்படும். எப்படி பனிரெண்டு? இப்ப குணம், குண தீவகணியில குணம் முதநிலை தீவகணி, குணம் இடைநிலை தீவகணி, குண கடைநிலை தீவகணி, தொழில் முதநிலை தீவகணி, தொழில் இடைநிலை தீவகணி, தொழில் கடைநிலை தீவகணி, இந்த மாதிரி மொத்தம் பன்னிரண்டு வகைப்படும். இந்த குண அந்த நான்கு பொருள் குறித்து வரக்கூடியது, மூன்று இடங்களில் வரக்கூடியது, இரண்டையும் பிறக்கும் பொழுது பனிரெண்டு இட பனிரெண்டு வகையாக தீவக அணி வரும் அப்படின்றத பார்க்கிறோம். இப்ப ஒரு சான்று பார்த்தா இன்னும் நமக்கு நல்லாவே தெளிவா தெரியும். கா ஒரு பாடல் இது. கல்லில் உறுத்தாது, காலில் முள் தையாது, எல்லைமார் தாண்டான் சூடு ஏறாது, தொல்லை வரும் மாலை இருளில் வழி நடக்க கூசாது, காலில் செருப்பிருந்தால். இதுல இந்த கடைசி வரி காலில் செருப்பிருந்தால் அப்படின்ற வரி இருக்கு இல்லையா, இந்த வரியை எடுத்துட்டு இதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா காலில் உறுத்தாது, காலில் முள் தையாது எது அப்படின்றது ஒரு அர்த்தமே இருக்காது. இந்த காலில் செருப்பு இருந்தா, காலில் செருப்பிருந்த கால் என்பதை நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் பொருத்தி பார்க்கும் பொழுது காலில் செருப்பிருந்த கால் கல்லில் உறுத்தாது, கல் வந்து நம்மளோட காலில் வந்து குத்தாது. காலில் செருப்பு இருந்த கால் காலில் முள் தையாது, காலில் முள் தைக்காது. காலில் செருப்பு இருந்த கால் எல்லைமார் தாண்டன் சூடு ஏறாது, நம்ம காலில் வந்து சூடு ஏறாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்திலும் இந்த காலில் செருப்பு இருந்தால் என்பதை பொருத்தி பார்க்கும் பொழுது பொருள் புரியும். அப்படி இந்த இறுதியில் இருக்கக்கூடிய, இது கடைநிலை தீவகணியை சார்ந்ததுதான், இறுதியில் இருக்கக்கூடிய ஒரு சொல், ஒரு வரி ஒவ்வொரு இடத்திலும் பொருந்தி பொருள் தரக்கூடியதாக இருப்பது இதுதான் வந்து தீவக அணி. இப்ப தீவக அணினா என்ன அப்படின்றத தெளிவா புரிஞ்சிருக்கும். முதல்ல நம்ம என்ன பார்த்தோம், தன்மை அணி அப்படின்றது என்னன்னு பார்த்தோம். இயல்பா இருப்பதை இருப்ப மாதிரியே சொல்வதுதான் தீவக தன்மை அணி அப்படின்னு பார்த்தோம். அடுத்து நம்ம தீவக அணி பார்க்கிறோம். இந்த தீவக அணியானது மாலை, விருத்தம், ஒரு பொருள், சிலேடை என நான்கு வகையாக வரும் அப்படின்றத பார்க்கிறோம். மாலை, விருத்தம், ஒரு பொருள், சிலேடை என நான்கு வகையாக வரும். ஒரு பொருள் என்பது முதல்ல மாலை, மாலை தீவகம், அதை வந்து மாலா தீவகம் சொல்றாங்க. அது வந்து இப்போ ஒரு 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 மாலை போல வந்து அந்த பொருள் வந்து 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 பொருள் தரக்கூடியதா இருக்கும். சான்றா பார்த்தா உங்களுக்கு புரியும். மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தமக்கு தகைசால் புலவர், மணக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வி, கல்விக்கும் ஓதில் புகழ்சால் உணர்வு. மனைக்கு விளக்கம் மடவாள், இந்த விளக்கம் என்பதை எடுத்துக்கலாம். இந்த விளக்கம், மனைக்கு விளக்கம் மடவாள், மடவார் தமக்கு தகை தமக்கு விளக்கம் தகைசார் புதல்வர். அதாவது மடவார்க்கு பெண்ணு, மனைக்கு இந்த ஒரு குடும்பத்திற்கு விளக்காக இருப்பவள் பெண், அந்த பெண்ணுக்கு விளக்காக இருக்கக்கூடியது அவருடைய தகை சான்ற புதல்வர்கள், குழந்தைகள். மணக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வி, அதாவது அவர் பெற்ற அந்த குழந்தைக்கு விளக்காக இருப்பது எது? கல்வி. கல்விக்கும் விளக்கு ஓதில் புகழ்சார் உணர்வு. கல்விக்கு விளக்காக இருப்பது ஓதும் பொழுது, அதை கற்கும் பொழுது விளையக்கூடிய புகழ் சான்ற உணர்வு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாலை மாதிரி அடுத்தடுத்து அடுத்து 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 தொடுத்து வருவது. அந்த விளக்கம் அப்படின்றது அடுத்தடுத்த இடங்கள்ல தொடுத்து வருது. ஒன்றோடு ஒன்று தொடர்பு படுத்தின வரிகள் அடுத்தடுத்து வருது, ஒவ்வொன்னோடையும் தொடர்பு பட்டு வந்துகிட்டே இருக்கு. அப்படி அந்த மாலை எப்படி தொடுக்கப்படும் வரிசையா, அந்த மாதிரி வரிசையா இருக்கக்கூடியதை வந்து மாலை தீவக அணி அல்லது மாலா தீவக அணி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து விருத்த தீவகம். விருத்த தீவகம் என்பது ஒரே சொல், இருவா இருவேறு பொருள் தரக்கூடியது. இப்ப நம்ம நெடுநல் வாடை எடுத்துட்டோம்னா அது சொல்லும்போது சொல்லுவாங்க, அந்த வாடையானது தென் அந்த வாடை காற்றானது கணவனோடு இருப்பவருக்கு இன்பமானதாகவும் நல்ல வாடையாகவும், கணவனை பிரிந்து இருப்பவருக்கு நெடிய வாடையாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று நெடுநல் வாடைன்ற அந்த இடத்துல பொருள் தரக்கூடியது போரை குறித்து இருக்கக்கூடிய அந்த தலைவனுக்கு அந்த நீ வாடையானது மகிழ்ச்சியானதா நல்லதா இருக்கு. அது அவன் வந்து வெற்றியை மட்டுமே எண்ணிட்டு இருக்கான், அவனுக்கு மகிழ்வானதா இருக்கு, நல்லதா இருக்கு. இதுவே வந்து கணவனை நினைத்து அவனுக்காக காத்திருக்கக்கூடிய மனைவிக்கு நெடிய வாடையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி ஒரே வார்த்தை திரும்ப திரும்ப தவ தொடுத்து வருது. ஆனா அது பொருள் ஒவ்வொன்றுக்கும் பொருள் மாறுபடக்கூடியதா இருக்கு, ஒவ்வொரு இடத்திலும் வந்து வே எதிரெதிர் திசையில செல்லக்கூடியதா இருக்கு அப்படின்றத பாக்குறோம். அடுத்து ஒரு பொருள் தீவக அணி. ஒரு தீவக அந்த விளக்காய் வரக்கூடிய அந்த சொல் ஒரே பொருளை பற்றி ஒவ்வொரு இடத்திலும் வரக்கூடியது ஒரு பொருள் தீவகம். இதே ஸ்லேடை தீவகம் இரு பொருள் பட்டதாய் இருக்கக்கூடியது. ஒரு இடத்துல ஒரு பொருள் ஒரு வார்த்தைக்கு, அதே வார்த்தை இன்னொரு இடத்துக்கு வரும்போது வேறு பொருள். இப்ப ஆறுன்னு ஒண்ணு எடுத்துக்குவோம். ஆறுன்ற வார்த்தை ஒவ்வொரு இடத்துலயும் இருக்கு அப்படின்னா எல்லா இடத்துலயும் அது நதியாக ஓடக்கூடிய ஆறை தான் சொல்லணும்னு இல்லை. ஒரு இடத்தில் அது ஆறுன்ற பொருள்ல வரலாம், இன்னொரு இடத்தில் அதே ஆறு போய் இன்னொரு வார்த்தையில பொருந் அந்த சொல்லையே இன்னொரு வார்த்தையில பொருந்தும் பொழுது அது ஆறுதல்ன்ற பொருள்ல வரலாம். அப்படி மாறி மாறி வரலாம். அப்படி இருபொருள் பட்டதாய் ஒரே சொல் அந்த பாடல் முழுக்க பொருந்தி வருது. ஆனா அந்த சொல் வந்து ஒவ்வொரு இடத்திலும் வேறு பொ வேறுபட்ட பொருள், வேறுபட்ட பொருள்னா ஸ்லேடை தன்மையுடையதாய் பொருள் தரக்கூடியதாய் இருக்கிறது. ஸ்லேடைன்னு நமக்கு தெரியும் இல்லையா, இரு பொருள் படும்படியாக ஒரு சொல் விளங்குவது. அப்படி அஹ் இந்த தீவக அணி வந்து நான்காக வகைப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பின்வரு நிலையணி. பின்வரு நிலையணி அதாவது முன்னர் சொல்லப்பட்ட ஒரு சொல்லோ பொருளோ பாடல் முழுவதும் திரும்ப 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 வருவது, அதுதான் வந்து பின்வரு நிலையணி என்று அழைக்கிறோம். முன்வரும் சொல்லும் பொருளும் பலவையின் பின்வரும் எனில் பின்வரு நிலையே. ஒரு முன்னாடி சொல்லப்பட்ட சொல் அல்லது பொருள் பாடல்ல பல இடங்களிலும் மீண்டும் மீண்டும் வருவது, அதுதான் வந்து பின்வரு நிலையணி. வைகளும் வைகல் வரக்கண்டும் அஃது உணரார் வைகளும் வைகளை வைகும் என்று இன்புறுவார் வைகளும் வைகற்றம் வாழ்நாள் மேல் வைகுதல் வைகலை வைத்து உணராதார். அதாவது வைகல் அப்படின்றது இங்கு ஒரு நாள் அப்படின்ற பொருள்ல வருது. ஹம் ஒவ்வொரு நாளும் வருவதை பார்த்தால் கூட, நாள்தோறும் நாட்கள் கடந்து போவதை பார்த்தால் கூட அதனுடைய இயல்பை உணராமல் ஏதோ சந்தோஷமா இருந்துட்டு அப்படி கடந்து போயிடுறோம். அந்த மாதிரி வந்து வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள், வாழ்க்கையின் பொருளை அந்த அந்த ஒவ்வொரு நாளுக்கான பொருளை உணராதவர்களை குறிக்கக்கூடிய பாடல் தான் இது. இதுல வந்து அந்த வைகல்ன்ற வார்த்தை திரும்ப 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 வருது இல்லையா, இப்படி மீண்டும் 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 வந்து பொருள் தருவது. இது வந்து மூன்றாக வகைப்படுத்தப்படுகிறது. நமக்கு தண்டியாரார் சொல்லக்கூடியது இரண்டு வகை தான் சொல்றாரு.
சொற்பொருள், அதாவது சொல்லும் பொருளும் அப்படின்னு சொல்லும் பொழுது சொற்பின்வரு நிலையணி, பொருள் பின்வரு நிலையணி அப்படின்னு சொல்லி சொற்பொருள் பின்வரு நிலையணி நம்ம ஏற்கனவே பார்த்தது சொற்பொருள் பின்வரு நிலையணி தான். அதாவது சொல்லும் பொருளும் ஒரே ஒரு சொல், ஒரு ஒரு சொல் வந்து வேறு வேறு பொருள்ல பொருந்தி வருவது. ஒரு சொல் வந்து திரும்ப திரும்ப வருது, ஆனா அது வேறு வேறு பொருள்பட்டதாய் இருப்பது வந்து சொற்பின்வரு நிலையணி. ஒரு சொ பொருள் வந்து, அதாவது ஒரு சொல்லுக்குரிய சொல் மாறி மாறி வருது, ஆனா அந்த சொல் அது உணர்த்தக்கூடிய பொருள் ஒன்றாகவே வருகிறது பாடல் முழுக்க அப்படின்னு சொல்லும்போது பொருட்பின்வரு நிலையணி. ஒரு சொல் திரும்ப திரும்ப வருது, ஆனா அது ஒரே பொருள்லையே தொடர்ந்து வருது அப்படின்னு சொல்லும்போது சொற்பொருள் பின்வரு நிலையணி. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். உள்ளம் உடைமை, இங்கு உள்ளம் இருப்பதுன்ற பொருள்ல வருது உடைமை. அடுத்த உடைமை என்பது செல்வம்ன்ற பொருள்ல வருது. அப்படி உடைமைன்றது இங்க மூன்று பொருள் மூன்று இடத்துல வரும் பொழுது பொருள் வேறுபட்டு வர வரக்கூடியதை வந்து நம்ம சொற்பின்வரு நிலையணி அப்படின்னு சொல்றோம். பொருட்பின்வரு நிலையணி என்பது இப்போ அவிழ்ந்தன தோன்றி அலர்ந்தன காயா நிகழ்ந்தன நேர்முகை முல்லை மகிழ்ந்திரு மகிழ்ந்துகள் விண்டன கொன்றை விரிந்த கருவிளை கொண்டன காந்தள் குலை. இந்த இடத்துல வரக்கூடிய பூக்கள் மலர்றதை பத்தி பேசுறாங்க. ஆனா மலர்வது அப்படின்ற ஒரே விஷயத்தை குறிக்கக்கூடிய பல சொற்கள் மீண்டும் மீண்டும் வருது. இப்போ அந்த பொருள் வந்து மலருதல் என்ற பொருள்ல தான் வருது. அவிழ்ந்தன, அலர்ந்தன, நிகழ்ந்தன, ம அதுக்கப்புறம் விண்டன, விரிந்தன, கொண்டன, இது எல்லாமே வந்து மலர்தல்ன்ற பொருள்ல வரக்கூடிய சொற்கள் தான். ஆனா வேற வேற சொற்களா வருது. அப்போ சொல் மாறி வருது, ஆனா பொருள் வந்து திரும்ப திரும்ப ஒரே பொருள்ல வரக்கூடியது இந்த பாடல் முழுக்க. அப்படி வரக்கூடியதான் பொருட்பின்வரு நிலையணி. சொற்பொருள் பின்வரு நிலையணி என்பது ஒரு ஒரு சொல் திரும்ப திரும்ப வருது, அது ஒரே பொருள்லயே பாடல் முழுக்க வருது. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை அப்படின்னு சொல்லும் பொழுது செல்வத்திற்கெல்லாம் உயர்ந்தது எது அப்படின்றத உணர்த்தக்கூடியதான் இங்கு செல்வம் என்பது ஒரே பொருள்ல பாடல் முழுக்க தொடுத்து வருது. இது வந்து சொற்பொருட்பின்வரு நிலையணி. நம்ம ஏற்கனவே முன்னாடி பார்த்தோம் இல்லையா, வைகளும் வைகள் அஹ் வரக்கண்டும், அதுவும் வந்து சொற்பொருள் பின்வரு நிலையணியை சார்ந்ததுதான் அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப இப்ப நம்ம பார்த்த இந்த அணிகள் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். அடுத்த பகுதியை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.